ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சிக்கு எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் துலாம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக பார்க்கலாம். அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடித்து, அதாவது நேர்மை என்ற விஷயத்தை கூர்மையாக கவனிக்கக்கூடிய துலா ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். அதாவது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியத்தில் பாக்கியங்களும் கிடைக்கும், பண வரவுகளும் கிடைக்கும், நிம்மதியும் கிடைக்கும், சேரக்கூடிய செல்வம் சொத்து புகழ் எல்லாமே நேர்மையான வகையில் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும். அந்த மாதிரி நல்ல இடத்திற்கு பாக்கிய ஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறதுனால நல்ல நல்ல பாக்கியங்களை நாளும் பொழுதும் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு வரும் பொழுது குரு பகவான் எந்த ராசியாக இருந்தாலும் எதிரி ராசியாகவே இருந்தால் கூட இந்த மாதிரியான நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அதை விட ஆழமான உண்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது துலாம் ராசியாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சாஸ்திர ரீதியாக அசுர குரு. அதே மாதிரி குரு பயிற்சி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சாஸ்திர ரீதியாக தேவகுரு. இந்த சாஸ்திர ரீதியாக அசுரகுரு தேவகுரு சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வச்சிருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிகபட்ச வளர்ச்சிகளையும் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி ஆண்டு அமைய போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவாகவே குரு பகவான் இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்றார் அப்படிங்கிறத விட பார்க்கிற இடத்திற்கு வந்து அதிகபட்ச நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில அதாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறதுனால, அதாவது அங்க பார்க்கறாரு இங்க பார்க்கறாரு அந்த ஸ்தானத்தை பார்க்கறாரு இந்த ஸ்தானத்தை பார்க்கறாரு அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜென்ம ராசியவே பார்க்கறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய, கை பட்டதெல்லாம் விளங்கக்கூடிய, காசு பண சேர்க்கைகள் கை நிறைய ததும்பக்கூடிய, எந்த இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய முன்னேற்றமான காலங்களை முப்பொழுதும் எப்பொழுதும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது இன்னொரு குதூகலமான விஷயம். இதே குரு பகவான் துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முயற்சி பண்ணி கிடைக்காத முன்னேற்றங்கள், அல்லது வாழ்க்கையில வந்து சரியான வயசு வந்து கூட வயசுக்கு தகுந்த பொறுப்பு இல்லாம முயற்சி பண்ணாம முன்னேறணுங்கிற சிந்தனை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு திடீரென்று முன்னேறக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இதே குரு பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அப்பட்டமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விளையாட்டாக செய்யக்கூடிய விஷயத்துல கூட விபரீதமான ராஜயோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது உண்மை. அதாவது தன காரகராக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன பண சம்பத்துக்களை தாராளமாக கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உள்ளூர் மட்டுமில்லை, வெளியூர் அல்லது உலக அளவில் தொழில் வியாபாரம் பண்ணக்கூடிய பாக்கியங்களை உபரியாக, உதவியாக, ஆலோசனையாக, அதிர்ஷ்டகரமாக கொடுப்பார். அதே மாதிரி குரு பார்வை அப்படிங்கிறது மூன்று பார்வைகளுமே உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, குடும்ப கஷ்டங்கள் தீருது அப்படிங்கிறத விட குதூகலமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பார்வை இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே கிரக பயிற்சியில வந்து ஒரு கிரகம் பயிற்சியாகும் பொழுது நல்லதுன்னு வைங்களே, இன்னொரு கிரகம் பயிற்சியாகும் பொழுது ஓரளவு அதாவது நன்மை அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் குறைவு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் துலா ராசியை பொறுத்தளவுக்கு சனி பயிற்சியிலிருந்து குரு பயிற்சி வரைக்கும் மிகப்பெரிய நன்மையோடு இருந்துட்டு இருக்கிறதுனால சதா காலமும் கதாநாயகனாக உலா வரக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பயிற்சி நிச்சயமாகவே கொடுக்கும். இருந்தாலும் குரு பகவானை வந்து மையப்படுத்தி கணிச்சு குரு பகவானுடைய பெயர்ச்சியை மட்டுமே கணிச்சு சொல்லப்படுகிற இந்த பலன்களுக்கு மேலே உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கும் இல்லையா, சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கும். பயம் இல்லாத பாக்கியங்களை கணிக்க முடியுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.